Hello மக்களே, ஸோ ஆன்லைனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வேகன்சி வந்துக்கிட்டே இருக்குது. எது உண்மை எது பொய் எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ பட் நம்ம சேனல் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இது முற்றிலும் எஜுகேஷன் பர்பஸ் அப்படிங்கிறத முதல்ல நம்ம சொல்லிக்கிறோம், ஓகேங்களா? ஓகே, ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் கம்பெனியில் வேலை வாய்ப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரி, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா திறமையான ஆண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ திறமையான ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயர், அதாவது பணியின் பெயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ என்ன மிஷின் அப்படிங்கிறத கொடுக்கல, வெறும் மிஷின் ஆப்ரேட்டர் அப்படின்னு காமனாக கொடுத்துருந்தாங்க. ஓகே, வேலை இடம் பார்த்தீங்கன்னா சென்னை திருமுடிவாக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்ததாக வேலை நேரம் தினமும் 8 மணி நேரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ 8 ஹவர் ஷிஃப்ட் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, அதுக்கப்புறமா வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, 18 வயதுக்கு மேல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, 18 வயசு ஆயிருக்கணும். ஓகே, நமக்கு 7 கழுத வயசு ஆகிட்டு அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ அல்லது ஏதேனும் ஒரு டிகிரி. ஓகே, ஸோ நம்ம வந்து பிஇ படிச்சிருக்கோம் அப்படின்னா எனி ஒன் டிகிரி தானே கொடுத்துருக்காங்க. Okay, fine. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லாதவர்கள், ஸோ ஃப்ரெஷர் அப்படிங்கிறது உள்ளே வந்துட்டு. ஓகே, அதுக்கப்புறமா ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள். ஓகே, சேலரி வந்து இந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஷருக்கு என்ன சேலரி அப்படிங்கிறது தெரில, பட் ரேஞ்ச் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ரூம் கொடுத்துருக்காங்க, இலவச ரூம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் உணவு, கூடுதல் அலவன்ஸ் எல்லாம் வழங்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ இதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இல்லைனா உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஃபுல்லாக எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்கள்.
சார், ஆன்லைனில் ஜாப் வந்துருந்தோம்.
ஓகே, உங்கள் நேம்?
சார், என் பேர் ராஜா சார்.
ராஜா. என்ன படிச்சிருக்கீங்க?
சார், பிஇ படிச்சிருக்கோம் சார்.
பிஇயில் என்ன department?
Sir, triple E sir.
BE triple E. Okay. எந்த ஊர்?
ஆமாம் Sir, native Thoothukudi sir.
Okay. இப்போ ஸ்டே பண்ணியிருக்கிறது?
இப்போ நேட்டிவ்ல தான் சார் இருக்கோம்.
நேட்டிவ்ல தான் இருக்கீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்களா இல்லை ஃப்ரெஷரா?
ஆமாம். இல்லை சார், நாங்கள் ஃப்ரெஷர் தான் சார்.
ஃப்ரெஷர். ஓகே.
சார்
இப்போ இங்கே பில்டிங் இங்கே பார்த்தோன்னா சொல்லுங்கள்.
சேல்ரி வந்து அதில் என்ன சேல்ரி சார் பேசிக்காக?
சேலரி நீங்கள் வீடியோவில் என்ன இது பார்த்தீங்க?
சார், அதில் 15,500 to 19 வரைக்கும் போட்டிருந்தாங்க.
ஃப்ரெஷருக்கு 15,500 சேலரி.
சரி.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு பேஸ் பண்ணி சேலரி இங்கே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
மற்றபடி அங்கே இப்போ வெளியூர்லேருந்து வரணும், ரூம் எதுவும் இருக்கா சார்?
ரூம் அவைலபிள் இருக்குது. ரெண்ட்டு மட்டும் நீங்கள் பே பண்ணிக்கிட்டால் போதும், சரிங்களா?
சரி சார், ஓகே
அட்வான்ஸ் எதுவும் பே பண்ண தேவையில்ல, ரெண்ட்டு பே பண்ணிக்கிட்டால் போதும்.
சார். அது ஒரு ஃபுட்டு எப்படி?
ஃபுட்டு கம்மி ஒர்க்கிங் டைம்ஸே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட் ஷிஃப்ட்னா 2 டைம் கொடுத்துருவாங்க, செகண்ட் தேர்ட் ஷிஃப்ட்னா ஒரு ஒரு டைம் கொடுத்துருவாங்க.
சரி sir, okay sir, okay sir, okay sir. இப்போ வர்றதா இருந்தால் எங்கே சார் வரணும்?
வர மாதிரி இருந்தால் நீங்கள் தாம்பரம் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். தாம்பரம் நியர்பை தான் சார்.
தாம்பரம் நியர்பை தானே சார்? ஓகே ஓகே, சரிங்க sir.
ம்
Okay, thank you sir, thank you.
ம் ஓகே.